திருச்சிற்றம்பலம். இரநூத்தி அறுபத்தி நாலு தேவார பாடல் பெற்ற தமிழ்நாட்டு சிவத்தலங்களுடைய யாத்திரை வழிகாட்டியாக நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். தொடர்ந்து முப்பத்தஞ்சு நாட்களில் எப்படி இந்த இரநூத்தி இருபத்தி நாலு தலங்களையும் பார்க்கலாம் அப்படிங்கிறதுல முதல் பதிவாக முதல் நாளில் நாம் தரிசிக்கக்கூடிய ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இத்தனை கோயில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரிசையில் முதலில் நம்ம எப்பயுமே தல யாத்திரை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கோயில் என்கிற சிதம்பரத்துலேருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்படியே இரநூத்தி அறுபத்தி நாலு தமிழ்நாட்டில் முடிச்சுட்டு மீதி இருக்கிற பத்து தலங்கள் அயல் நாட்டில் இருக்கிறத நம்ம பார்க்கறது இதுதான் வந்து வழக்கம். அதில் முதல் நாளில் நாம் பதினோரு திருத்தலங்களை வந்து நம்ம பார்க்கலாம். எந்த ஆர்டரில் போகலாம் அப்படின்னும்போது முதலில் திருக்கோயில் என்று சொல்லப்படும் சிதம்பரம், பின்பு திருவேட்களம், திருநெல்வாயில் என்ற சிவபுரி, திருக்கழிப்பாலை, திருநல்லூர் பெருமணம் என்ற ஆச்சாள்புரம், திரு மகேந்திரப்பள்ளி, தென் திருமுல்லைவாயில், திருக்கலிக்காமூர், திருக்குருகாவூர், திருக்கோலக்கா, திரு பிரமபுரம் என்கின்ற சீர்காழி. இந்த பதினோரு தலங்களையும் நாம் ஒரு நாளில் கவர் பண்ணலாம். அதனால் இந்த பதினோரு கோவிலுடைய சிறப்பு என்னன்றதை பார்த்துட்டிங்கன்னா திருத்தல யாத்திரை போகும்போது நம்மளுக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துடலாம். சிறப்பு இருக்குது அப்படின்னும் போது அந்த சிறப்பை நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்தந்த தலத்துக்குள்ளே வந்து போகணும். அப்போ இந்த பதினோரு தலத்தையும் முதல் நாளில் நாம் பார்க்கலாம். இரண்டாம் நாளில் என்ன பார்க்கலாம் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் போடுறேன். இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா சிதம்பரம். சிதம்பரம் நடராஜரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி சிதம்பர ரகசியம் தெரியும். அது இல்லாத இங்கே ஒன்று என்னென்னா நம்ம திருமூலட்டநாதரை பார்க்கலாம். அதாவது ஆதிநாயகர் சந்நிதி. அது நம்ம சுற்றி வரும்போது அந்த திருச்சுற்றில் உள்ளது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் மூவரோடு மாணிக்க வாசகரும் பாடியுள்ள திருத்தலம் இது. இதனுடைய புராண பெயர் என்னென்னா பெரும்பெற்ற பெரும்பற்ற புலியூர். அடுத்து திருவேட்களம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்குள்ளார இங்கே கோயிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது. அருணகிரிநாதரோட திருப்புகழ் பெற்ற பா பாடல் பெற்ற தலம் இது. அது மட்டும் அல்லாமல் சிவபெருமான் அர்ச்சுனனுக்கு பாசுபதம் அருளிய தலம் இது. அங்கே அந்த சிற்பங்கள்லாம் அந்த கோவிலில் இருக்கும். அதே மாதிரி இறைவன் திருநாமம் பாசுபதீஸ்வரர். அதனால் அவருக்கு பாசுபதம் கொடுத்ததுனால அப்பர் சம்பந்தரை பாடியிருக்கிற தேவார தலம் இது. அடுத்து திருநெல்வாயில் அப்படிங்கிற சிவபுரி தலம். அடுத்தது திருநெல்வாயில் என்கின்ற சிவபுரி. இதுவும் ஒரு நாலு கிலோமீட்டரில் தான் இருக்குது திருவேட்களத்துலேருந்து போனீங்கன்னா. இங்கே பார்த்தீங்கன்னா மூலவருக்கு பின்னாடி திருமண கோலத்தில் சாமி இருப்பார். சம்பந்தர் திருமணத்திற்காக ஆச்சாள்புரம் செல்லும் வழியில் உச்சி வெயில் நேரமாக இருந்ததால் அனைவரும் இங்கு ஓய்வெடுத்தனர். அப்போது இறைவன் முதியவர் வடிவில் வந்து அனைவருக்கும் உணவு உணவு படைத்தார். சம்பந்தருடைய பாடல் பெற்ற தலம் இது.
அடுத்த தலம் திருக்கழிப்பாலை. இது பார்த்திங்கன்னா வேட்களத்துலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. கழி என்றால் அந்த கடற்பகுதி, அந்த கடற்கரையில் இருக்கிற பகுதின்னு சொல்லலாம். அதனால் இது வந்து கடல்கிட்டே இருந்திருக்கலாம். இப்போ ஊர்லேருந்து கடல் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. பால்வண்ணநாதர் தான் சாமியோட பேர். இறைவி வேதநாயகி. இங்கே மூலவருக்கு பின்னால் இங்கேயும் திருமண கோலம் நம்ம பார்க்கலாம். மூலவர் காசி பைரவருக்கு இணையானவர் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த தலத்தை பைரவர் கோயில் அப்படின்னே அழைக்கப்படுறாங்க. திருப்புகழ் பாடல் பெற்ற தலம் இது. இதுவும் மூவர் பாடல் பெற்ற தலம். அடுத்த தலம் திருநல்லூர் பெருமணம், அதாவது ஆச்சாள்புரம். இது வந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருக்கழிப்பாலையிலேருந்து. அதாவது சீர்காழி சிதம்பரம் ரோட்டில் போனீங்கன்னா நீங்கள் அது அது மேப் போட்டு போயிடலாம். இந்த கோயிலில் சம்பந்தர் திருமண கோலத்தில் மனைவியுடன் யா அந்த யாகத்தீயில் புகுந்து இறைவனை அடைந்த தலம். எனவே நல்லூர் பெருமணம் என அழைக்கப்படுகிறது. சம்பந்தருக்கு தனி சந்நிதி இங்கே இருக்குது. இறைவன் சிவலோக தியாகேசர். திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு இறைவ இறைவி வந்து திருநீர் அளித்ததால் இந்த இறைவியோட திருநாமம் வந்து வெண்ணீற்று உமையம்மை அப்படின்வாங்க. இங்கே திருநீரே அம்மன் பிரசாதம். இங்கே சம்பந்தர் பாடியது தான் அவருடைய கடைசி பதிகமாக இங்கே கருதப்படுகிறது. அடுத்த தலம் திரு மகேந்திரப்பள்ளி. அப்படியே இங்கே வந்து திருமேனி அழகர் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மயன் என்னும் இந்திரன் வழிபட்டதால் மகேந்திரப்பள்ளி அப்படின்ற பெயர் பெற்றது. இறைவி வடிவாம்பிகை. திருப்புகழ் தலம் இது. நோய் நீக்கும் ஆற்றல் கொண்டது. சம்பந்தர் பாடல் பெற்ற தலம் இது. கடற்கரைக்கு அருகில் இருப்பதால் அலையோசை கோயிலில் கேட்டபடி இருக்கும். அது இல்லாத கோயில் உள்ளடங்கி இருப்பதால் பக்தர்கள் வருகை இங்கே குறைவாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த டைம் கோயில் அர்ச்சகரோட ஃபோன் நம்பரோ கேட்டு ஃபோன் பண்ணால் அவங்க வந்து நமக்கு கோயில் வந்து திறந்து காமிப்பாங்க. அடுத்த தலம் திருமுல் திருமுல்லைவாயில். இது வந்து தென் திருமுல்லைவாயில். இந்த தலம் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு குருவாக இருந்து பெருமான் பஞ்சாட்சர மந்திரத்தை கற்பித்ததால் இங்கு பள்ளியறை இருக்காது. இறைவன் திருநாமம் முல்லைவனநாதர், இறைவி அணிகொண்ட கோதை. சம்பந்தர் பாடிய திருத்தலம் இது. ஒரு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இதுவும் கடற்கரை இருக்குது. இது ஒரு சுற்றுலா தலமாக இங்கே கருதப்படுகிறது. சென்னையில் ஆவடி அருகே இருக்குது வட திருமுல்லை வாயில். இது தென் திருமுல்லை வாயில். அடுத்த திருத்தலம் திருக்கலிக்காமூர். இது வந்து ஐயன்பேட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பிரத்யங்கரா கோவில் இருக்குல்ல, அந்த வழியாக போனோன்னா நம்ம போயிடலாம். களி என்றால் என்னென்னா துன்பம் அப்படின்னு. அந்த துன்பத்தை போக்க கொள்ளக்கூடிய வல்லமை படைத்த இறைவன் அப்படிங்கிறது இந்த தலம்.
இந்த தலத்தை சுற்றி வைணவ தலங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள். என்னென்னா நவ திருப்பதி சொல்வோம்ல, அந்த மாதிரி திருநகரி அண்ணன் கோயில், திருநாங்கூர், திரு வன்புருடோ வன்புருடோத்தமம், திரு வைகுந்த விண்ணகரம், திரு பார்த்தன்பள்ளி அப்படின்ற சில தலங்கள் இங்கே வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்த தலம் வந்து திரு குருகாவூர் என்கின்ற திருக்கடாவூர். இந்த தலத்தோட சிறப்பு என்னென்னா, சம்பந்தருக்காக இறைவன் கங்கையை கோயில் கிணற்றில் பொங்க செய்த தலம். அதாவது தை அமாவாசை அன்று மட்டும் கிணற்றில் நீராட அனுமதி உண்டு. சுந்தரருக்கு இறைவன் இத்தலத்தில் கட்டமுது அருளியுள்ளார். சம்பந்தர் சுந்தரர் இருவரும் பாடிய தலம் இது. அடுத்த திருத்தலம் திருக்கோலக்கா. இங்கே சம்பந்தருக்கு பெருமான் தாளம் கொடுத்தது. அம்மை வந்து அந்த தாளத்துக்கு ஓசை கொடுத்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஓசை கொடுத்த நாயகி அப்படிங்கிற பெயர். ஏன்னா பொற்தாளம் கொடுத்துட்டார் சாமி. பொன் தாளத்தில் சத்தம் வராது. அதனால் அம் அம்மை வந்து இதுக்கு வந்து தாளத்துக்கு அந்த ஓசை கொடுத்ததுனால ஓசை கொடுத்த நாயகி அப்படின்ற பெயர். இந்த தலம் வந்து பேசாத குழந்தைகளை பேச வைக்கும் தலம் என்று கருதப்படுகிறது. சம்பந்தரும் சுந்தரரும் பாடிய தலம் இது. பதினோராவது தலம் திருபிரமபுரம் என்கின்ற சீர்காழி. சீர்காழி தலத்தை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஞான சம்பந்தருடைய அவதார தலம் இது. இங்கே இறைவன் மூன்று திருக்கோலங்களில் அருள் பாலிக்கிறார். கீழே மூலவர் பிரம்மா வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர், அதுக்கடுத்து அது வந்து லிங்க வடிவம் இருக்கும். அப்புறம் கட்டுக்கோயிலின் நடுவில் உள்ளவர் தோணியப்பர், இது குரு வடிவமாக உள்ளது. மேலே உள்ளவர் சட்டைநாதர், சங்கம வடிவம். இறைவியோட திருநாமம் பெரிய நாயகி. மூவர் பாடல் பெற்ற தலம் இது. சம்பந்தர் குழந்தையாக இருக்கும் போதே தோடுடைய சிவனன் என்ற முதல் பதிகத்தை பாடிய தலம் இது. இங்கே இறைவியின் ஞானப்பால் உண்டு அருள் பெற்றார். எல்லோரும் ஒரு முறையாவது தம் நம்மளோட வாழ்க்கையில் தரிசிக்கக்கூடிய தலம் இது ஒன்று. இப்போது பதினோரு தலத்துடையது எப்படி போகணுன்றதை பார்த்தாச்சு. முதல்ல எந்த தலம், கடைசியில் வந்து சீர்காழி. ஏன்னா சீர்காழி கொஞ்சம் பெரிய ஊர். இப்போ திருத்தலம் போகும்போது தங்குவதற்கு ஏற்ற இடமாக பார்த்து கடைசியில் நம்ம தங் தங்கிக்கணும். அந்த மாதிரி தங்கிக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வசதி, சாப்பாடு, தங்கிறதுக்கு அதெல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம மகேந்திரப்பள்ளி மாதிரி நான் கிராமத்துலலாம் போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தங்கிறதுக்கும் முடியாது, உணவுக்கும் வழி இருக்காது. அதனால் தல யாத்திரை போகும்போது இப்போ நம்ம சி மொதல் நாளே போய் சி சிதம்பரத்தில் தங்கிட்டோன்னா விடியற் காலையிலே எழுந்து நம்ம திருப்பள்ளி எழுச்சியே பார்க்கலாம் சிதம்பரத்தில். அப்போ அந்த மாதிரி அதை பார்க்கலாம். அதே மாதிரி சீர்காழியில் இப்போ தங்கிட்டு அடுத்தது இரண்டாவது நாள் இரண்டாவது தலங்களுக்கு என்னென்ன தலம் பார்க்க முடியுமோ அதை பார்க்கலாம். அடுத்த பதிவில் இரண்டாவது நாள் எத்தனை தலம் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம்.